நேர்களே, ஜன்னல்கள் எபிசோடில் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய திசை கிழக்கு திசை. கிழக்கு திசையின் ஜன்னல் இருக்கலாமா? என்ன சார் இப்படி கேட்குறீங்க? கண்டிப்பாக இருக்கலாம். என்ன கலர் இருக்கலாம், என்ன செய்யும், இது நமக்கு பேர் புகழை கொடுக்குமா? பாருங்க, மீண்டும் சொல்கிறேன், கிழக்கு திசை உங்களுக்கு வீடாக இருந்தால் நீங்கள் கீழ் மாடியில் அதிகமாக ஜன்னல்களை வைக்க வேண்டும், மேல் மாடியில் ஜன்னல்களை கம்மியாக வைக்க வேண்டும். கிழக்குலேருந்து காற்று வரும், அதாவது வடகிழக்குலேருந்து வர்ற காற்றுடைய இம்பேக்டே கிழக்கு வீட்டுக்கு தான் வந்து சேரும். அப்பொழுது அது நமக்கு பண வசதி, பேர், புகழ் எல்லாம் கொடுக்கும். கிழக்கில் நம்முடைய ஜன்னலுடைய ஒரு கவுண்டிங் இருக்குது. அந்த கவுண்டிங்கை பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வாரிசு, எவ்வளோ ஆண் வாரிசு, இது எல்லாமே சொல்லிடலாம். அந்த நேரம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் பிரதான வாசல். பிரதான வாசலை பார்த்துட்டு அந்த விண்டோஸை கவுண்ட் பண்ணிட்டா அதில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வாரிசு இருக்குது என்று சொல்லலாம். வீட்டின் வடகிழக்கில், ஈஸ்ட் ஆஃப் நார்த், ஈஸ்ட்லேருந்து நார்த்துக்கு போகிற இடத்துல ஜன்னல் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் கடுமையாக உழைக்கிறவர்கள், சோம்பேறியாக இருக்க மாட்டார்கள், தைரியமாக இருப்பார்கள், பிரச்சனை இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் குப்பையோ தொடப்பமோ நீங்கள் குப்பையெல்லாம் கொட்டிட்டிங்கன்னா ஜன்னல் என்ன செய்யும்? அந்த குப்பையுடைய பேட் ஸ்மெல் எல்லாமே வீட்டில் வரும். சார் நீங்கள் ஜன்னல் சொன்னீங்க, எங்கள் வீட்டில் பணம் வரல, நாங்கள் அப்போ நீங்கள் குப்பையை வச்சிட்டீங்க பக்கத்தில், தேவையில்லாத பொருள்களை ஸ்டோர் பண்ணிட்டீங்க. அப்போது அந்த ஜன்னல் என்ன காற்றை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்? நோயுடைய காற்று தான் இட்டுன்னு வரும். ஏனென்றால் அந்த இடத்துக்கு பெயர் ஈசானம். ஈசானம் என்றால் பகவான் சிவன். சிவனின் இடம், பகவான் சிவன் சாந்தமாக இருந்து தியானம் பண்ண வேண்டிய இடம் வந்து வீட்டுக்கு வடகிழக்கு. அந்த தியானம் நாம் பண்ணும் பொழுது நம்ம வீட்டுக்கு வடகிழக்குலேருந்து, ஈஸ்ட்லேருந்து, கிழக்குலேருந்து உதிக்கிற சூரியனுடைய வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்முடைய தலையெழுத்து மாறுது என்று அர்த்தம் ஐயா. நம்ம வந்து தைரியமாக, பணமே இல்லை, ஒரு பிச்சைக்காரனுக்கு அந்த மாதிரி வீடு கொடுத்தா அவன் கோடீஸ்வரனாக மாறி விடுவான். எந்த வீட்டில் வடகிழக்கு சுத்தமாக இருக்கு, அங்கேருந்து காற்று வருகிறது என்று சொல்லும் பொழுது அவர்கள் பணக்காரனாக இருப்பார்கள். அவருக்கு ஒரு வாரிசு இமீடியட்டாக இருக்கு என்று சொல்லலாம் வாரிசு.
கிழக்கு மத்திய பகுதி. கிழக்கு மத்திய பகுதியில் ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, பால்கனிக்கு போகிற வாசல் வைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அங்கே ஜன்னல் இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய அப்பாவுடன் வாழ்கிறார்கள் என்று அர்த்தம். அப்பாவுடன் வாழ்கிறார்கள் என்று அர்த்தம். ஃபஸ்ட்டு அதெல்லாமே சுத்தமாக இருக்கணும். ஜன்னல் ரெண்டு இருக்குது, கிழக்குலேயே இருக்குது, சென்டர் ஆஃப் ஈஸ்ட்லேயே இருக்குது. பின்னால் குப்பை இருக்குது, இரும்பு சாமான் இருக்குது, தொடப்பம் இருக்குது, குப்பை டப்பா எடுத்து போய் வச்சிடுறீங்க. அப்போ அப்பாவுக்கு நோய், அப்பா கூட தான் இருப்பார், ஆனால் அப்பாவுக்கு நோய் இருக்கும், பயங்கரமான நோய் இருக்கும், பிரச்சனை இருக்கும், சுவாச நோய் இருக்கும். அதை கவனிக்க வேண்டிய விஷயம் எல்லாமே இருக்குது. சும்மா ஜன்னலில் சொல்லிட்டாரு இருக்குது, நாங்கள் சந்தோஷமாக இல்லையே அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயத்தெல்லாம் கவனிக்க வேண்டிய காலங்கள் எல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு பேர், புகழ், பணம் எல்லாமே கொடுக்கும். சிவனுக்கு மத்திய பாகம்தான் ரொம்ப விசேஷம். ஸோ கிழக்கு மத்திய பாகம் ரொம்ப விசேஷமான. இப்பொழுது தென் கிழக்கு. ஃபஸ்ட்டு இந்த கிழக்கு திசைக்கு அதிபதி என்ன? சூரியன். ஆனால் ஈசான்யத்துக்கு அதிபதி சிவன். அதனால் இந்த ஈசான்யம் என்று சொல்லும் பொழுது ஈசான்யத்திலிருந்து தென்கிழக்கில் புதனுடைய பவர் அதிகமாக இருக்கும். தென்கிழக்கில் சுக்கிரனுடைய பவர் அதிகமாக இருக்கும். அந்த சுக்கிரன் சரியாக இருக்க வேண்டும். அங்கே ஜன்னல் இருக்கலாமா? கண்டிப்பாக சமையல் அறை தென்கிழக்கில் இருந்து அங்கு ஜன்னல் இருக்க வேண்டும் என்று சொல்வேன். ஏனென்றால் கோபக்கார ஹஸ்பண்ட், கணவர் இருந்தாலும் கோபம் குறையும், கோபம் குறையும். அப்போது அங்கே ஒரு மேஜிக் இருக்குது. அந்த மேஜிக்கும் கற்றுங்க எல்லாரும். அதில் விண்டோ ஒன் டூ த்ரீ இருக்கான்னு பாருங்கள், அல்லது ஒன்று இருக்கான்னு பாருங்கள், ரெண்டு இருக்கான்னு பாருங்கள். இமீடியட்டாக அதை கவுண்ட் பண்ணி, வடகிழக்கை கவுண்ட் பண்ணி டக்குன்னு சொல்லுங்கள், இவங்களுக்கு இவ்வளோ வாரிசு இருக்குது இருக்குது அப்படின்வாங்க. அந்த விண்டோ ரெண்டாக இருந்ததுன்னா, ஒரே விண்டோவில் ரெண்டு திறக்கிற மாதிரியே இருந்ததுன்னா வெறும் ரெண்டு வாரிசு தான். வடகிழக்கில் இல்லை, இங்கே ரெண்டு இருந்ததுன்னா ரெண்டு பெண் வாரிசு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பெண் வாரிசுன்றான். விண்டோ கேஸ் அடுப்புக்கு ரைட்டில் இருக்குது, இப்படி தள்ளி இருக்குது அப்படின்னா கணவருக்கு கோபம் அதிகமாக வருது. தென்கிழக்கு மத்திய பகுதியில் இருக்குன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். ரெண்டு பேரும் கோபம் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க, தைரியமாக இருப்பாங்க.
ஆனால் இப்போது கலர் பிரச்சனை. வடக்கில் நம்ம ஒரு கலரை பார்த்தோம், தெற்கில் ஒரு கலரை பார்த்தோம். கிழக்கில் என்ன சார் கலர் வைக்கலாம் ஜன்னலுக்கு? கிழக்கில் வுட் கலர் தான் வைக்கணும், வேறு எந்த கலரும் வைக்கக்கூடாது. அல்லது ஒயிட், அல்லது ஒயிட் வைக்கணும். ஏனென்றால் ஆரோக்கியத்தை கொடுக்கிற திசையே கிழக்கு திசை தான். கிழக்கு திசை எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அவ்வளோ நமக்கு ஆரோக்கியம் இருக்கும், தைரியம் இருக்கும். நம்மளுடைய தைரியத்தினால் நம்ம எந்த வேலையும் செய்யலாம் தைரியமாக. பேர் புகழ் பணம் வசதி எல்லாம் வருகிறது. அப்பொழுது கிழக்கு நம்மளுடைய எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அவ்வளோ வரும். கிழக்கில் ஸ்க்ரீன் போடுறோமா, என்ன கலர் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எந்த negative colour, Black negative colour, red negative colour, ash colour negative colour, இது மூணும் இருக்கக்கூடாது. இதை தவிர எந்த மாதிரி ஸ்க்ரீன் வச்சாலும் அந்த விண்டோ பிரச்சனை கொடுக்காது. ஆனால் விண்டோ எபிசோடில் மீண்டும் சொல்கிறேன், கிழக்கு திசையில் விண்டோ இருக்குது அப்படின்னா அதை தினமும் துறைங்க, ஓப்பன் பண்ணுங்க, அந்த காற்று வரட்டும். சார் வேர்க்குது சார், வெயில் காலம் வரும்போது. வெயில் இருந்தாலும் நீங்கள் பெட்ரூமில் போங்க, அதிகமாக வெயில் இருக்குது அப்படின்னா. அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க அவங்கெல்லாம், தைரியமாக ராஜா போல் வாழ்ந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி வாழ வேண்டும் என்றால் கிழக்கு திசையில் இருக்கிற சகல ஜன்னல்களை திறந்து அந்த காற்றை சுவாசம் பண்ணினால் நாம் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.